வணக்கம் நண்பர்களே, welcome to Babu Organic Garden. இவர் தாங்க அந்த பூச்சி. நம்ம பொதுவாகவே சாலை ஓரங்கள்லையும் சரி, நம்ம ஏன்னா ஊர் பயணம் போகும்போது அடர்ந்த காடுகள் இருக்கும்போது நம்மளை பயமுத்துற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தான் அந்த பூச்சி. என்னுடைய இத்தனை வருஷம் அனுபவத்தில் இந்த பூச்சியை நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க பார்க்குறேன். நீங்கள் யாரெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. சரி, ஒரு சின்ன ஒரு shorts video போடலாமே அப்படின்ட்டு தான் ரீசெண்டாக மருதமலை கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணேன். பொதுவாகவே இந்த பூச்சிங்க எல்லாமே மரத்தோட கலர்லேயே அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படியோ ஒரு பார்த்து கேப்சர் பண்ணிட்டேன். நீங்கள் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இந்த பூச்சிக்கு என்ன பேருன்னு கூட எனக்கு தெரியாது. கத்தும், அவ்வளோதான். இந்த கத்துற பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக ஒரு ஒரு ஊர்லேயும் இதுக்கு எதனா ஒரு பேர் இருக்கும். அது என்ன பேர் அப்படின்னு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது கத்துறது ஒரு ஊரையே கூட்டுங்க, அப்படி ஒரு சத்தம் போடும். சின்ன வயசுலாம் இந்த பூச்சி கத்துறதை பார்த்து பயந்துலாம் ஓடி இருக்கேன். அந்த அனுபவங்கள்லாம் எனக்கு சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்தது. இந்த பூச்சியை நான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேங்க, சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you, thank you so much.